உலகை அதிர்ச்சி அடையக்கூடிய செய்தியை சொன்ன நெத்தன்யாகு, இஸ்ரேலின் 1000 வருட பாதை கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு. இதோ மூன்றாவது தேவாலயம் துவங்கும் பணியை இனி யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லி நெத்தன்யாகு சூளுரை மேற்கொண்டிருக்கார். ட்ரம்ப் உறுதி ஏற்றுள்ளார், மூன்றாவது தேவாலயத்தை என்னுடைய வாழ்நாள் காலம் முடியும் முன்பு கட்டப்படும் என்று சொல்லி. இதோ அல் அக்ஸா மசூகின் அடிவாரத்துல தோண்டப்பட்ட ஒரு ஆச்சரியம், தாவீதின் நகரத்துல நெத்தன்யாகு எடுத்த உறுதிமொழி. இந்த காரியங்கள் உங்களுக்கு ஒருவேளை நம்பிக்கையையும் பயத்தையும் ஏற்படுத்தக்கூடியதா இருக்கலாம். இந்த உலகம் அழியும் என்ற வார்த்தையை நம்புகிறது யூதம். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை நிச்சயம் என்று நம்புகிறது கிறிஸ்தவம். அல்லாஹ் வருவார் என்று நம்புகிறது முகமதியம். இதை மூன்றையும் உறுதிப்படுத்தும் காரியம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த காணொலியை முழுவதுமாய் பார்க்க கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இப்பொழுதே தொட்டு இந்த காணொலியை முழுவதுமாய் பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.